அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலை பார்க்க போகிறது பாரதிதாசனை குறித்து தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். பாரதிதாசனுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கனக சுப்புரத்தினம் அப்படின்றது தான் பாரதிதாசனுடைய இயற்பெயர். ஊர் வந்து புதுச்சேரி. இவருடைய பெற்றோர் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கனக சபை லக்குமி அம்மையார் தான் பெற்றோருடைய பெயர். காலம் அப்படின்னு பார்த்தோம்னா 1891லேருந்து 1964, 29/4/1891 முதல் 21/4/1964 வரை. ஓகேங்களா? ஸோ இவருடைய காலம் 1964 வரை. பாரதியார் மீது கொண்ட அன்பினால தன்னுடைய பெயரை பாரதிதாசன் அப்படின்னு அவர் பெயர் வச்சுக்கிட்டார். அவருடைய இயற்பெயர் என்ன? கனக சுப்புரத்தினம். ஆனா பாரதியார் மீது அவருக்கு அன்பு இருந்ததுனால அவருடைய பெயரை பாரதிதாசன் அப்படின்னு மாத்திக்கிட்டார். சிறப்பு பெயர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா புரட்சி கவிஞர், பாவேந்தர் பாரதிதாசன், புதுவை குயில் பாரதிதாசன், பகுத்தறிவு கவிஞர், தமிழ்நாட்டு ரசூல் கம்சதோவ், இயற்கை கவிஞர், தமிழ் கவி அப்படின்ற இந்த ஒரு சிறப்பான ஒரு 7 பெயர்கள்ல அவர் குறிப்பிடப்படுகிறார். மறுபடியும் சொல்றேன். புரட்சி கவிஞர், பாவேந்தர் பாரதிதாசன், புதுவை குயில், பகுத்தறிவு கவிஞர், தமிழ்நாட்டு ரசூல் கம்சதோவ், இயற்கை கவிஞர், தமிழ் கவி, இதெல்லாம் அவருடைய சிறப்பு பெயர்கள். நாடகங்கள் எதெல்லாம் எழுதியிருக்கிறார்? சௌமியன், பிசிராந்தையார் வருஷம் 1969, சத்திமுத்த புலவர், இரணியன் அல்லது இணையற்ற வீரன், படித்த பெண்கள், இன்பக்கடல், அமைதி, இதெல்லாம் அவருடைய நாடகங்கள். இவர் என்ன இதழ் நடத்திட்டு இருந்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குயில் பொன்னி அப்படின்ற இதழ் வந்து அவர் நடத்திட்டு இருந்தார். குயில் வந்து பாரதிதாசனுடைய இதழ்கள், பொன்னின்றது அவருடைய இதழ்கள். நூல்கள் பொறுத்தவரையிலும் இரண்டு வீடு, குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, சேர தாண்டவம், தமிழச்சியின் கத்தி, குறிஞ்சி திட்டு, அழகின் சிரிப்பு, தமிழ் இலக்கியம், இசை அமுது, இளைஞர் இலக்கியம், திருக்குறள் உரை, மணிமேகலை வெண்பா, காதல் நினைவுகள், கழைக்கூத்தியின் காதல், அமைதி, தமிழ் இயக்கம், காதலா கடமையா, சஞ்சீவி பர்வதத்தின் சாரல், எதிர்பாராத முத்தம், கண்ணகி புரட்சி காப்பியம், இது எல்லாமே அவருடைய நூல்கள். இதுல வந்துட்டு ரொம்ப அடிக்கடி கேட்கறது இந்த இரண்டு வீடு, குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, தமிழச்சியின் கத்தி, இதெல்லாமே வந்து உங்களுக்கு அடிக்கடி கேட்கறது தான். சஞ்சீவி பர்வதத்தின் சாரல் எல்லாமே, கண்ணகி புரட்சி காப்பியம். ஸோ பிசிராந்தையார் அப்படிங்கிற நூலுக்காக சாகித்ய அகாடமி அவார்டு வாங்கினாரு. வருஷம் 1969. பிசிராந்தையார் என்ற நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது வாங்கிய ஆண்டு 1969. இவர் எழுதிய நூல் தான் இது. இவருடைய முதல் கவிதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எங்கெங்கு காணினும் சக்தியடா தம்பி ஏழ்கடல் அவள் வண்ணமடா அப்படின்றது அவருடைய முதல் கவிதை. ஸோ அடுத்து பாருங்க, மணிமேகலை எழுதியவர் சீத்தலை சாத்தனார். மணிமேகலை வெண்பாவை எழுதியவர் பாரதிதாசன். ஏன் நம்ம இந்த இடத்துல சீத்தலை சாத்தனார்லாம் கொண்டு வரோம்னா, உங்க இந்த டிஃப்ரெண்ட் இந்த வேறுபாடுகளை நீங்க பார்க்கணுன்றதுக்காக தான். மணிமேகலைக்கும் மணிமேகலை வெண்பா இது ரெண்டுக்கும் ஆசிரியர்களை நீங்க குழப்பிக்க கூடாது அப்படின்றதுக்காக இந்த பாயிண்ட்ஸை இங்க சேர்த்துருக்குறோம். இதுல மணிமேகலைங்கிறது சீத்தலை சாத்தனார், மணிமேகலை வெண்பான்றது பாரதிதாசன். சேர தாண்டவங்கிறது பாரதிதாசன், சேரமான் காதலி அப்படிங்கிறது கண்ணதாசன். சேர தாண்டவம், சேரமான் காதலி. சேர தாண்டவம்னா பாரதிதாசன், சேரமான் காதலினா கண்ணதாசன். தமிழச்சினா வாணிதாசன், தமிழச்சியின் கத்தினா பாரதிதாசன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழச்சினா வாணிதாசன், தமிழச்சியின் கத்தினா பாரதிதாசன். குழந்தை இலக்கியம் வாணிதாசன், இளைஞர் இலக்கியம் பாரதிதாசன். வாணி குழந்தையாக இருந்தால் அப்படி வேணா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ குழந்தை இலக்கியம் வாணிதாசன், இளைஞர் இலக்கியம் பாரதிதாசன், கண்ணகி புரட்சி காப்பியம் பாரதிதாசன், மாதவி காவியம் தமிழ் ஒளி. புதுவை அரசு கல்லூரியில தமிழ் பேராசிரியரா பாரதிதாசன் பணியாற்றியாரு. எங்கன்னா புதுச்சேரியில. வாழ்வினில் செம்மை செய்பவள் நீயே அப்படிங்கிற இந்த தமிழ்தாய் வாழ்த்து பாடலை பாடியவர் யார் அப்படின்னா இவர் தான் அந்த பாடலை பாடியவர். சரிங்களா? அடுத்து தந்தை பெரியாரினுடைய பகுத்தறிவு சிந்தனைகளை கவிதை வடிவில் செய்தவர் யார் அப்படின்னா பாரதிதாசன் தான். இது வந்து செய்தவர், கவிதை வடிவில் எழுதியவர்னு கூட நீங்க வச்சுக்கோங்க. தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும் என்று தந்தை பெரியாரை பற்றி பாரதிதாசன் சொல்றாரு. யாரு சொன்னது? தந்தை பெரியாரை பற்றி பாரதிதாசன் சொல்றாரு. என்ன சொல்றாரு? தொண்டு செய்து பழுத்த பழம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கவிஞர் பாரதிதாசனை பற்றி திருவிக்கா என்ன சொல்றாரு அவருடைய பாடல் வரிகள்ல அப்படின்னா, யாருன்னா திருவிக்காவுடைய பாடல் வரிகள்ல பாரதிதாசனை குறித்து என்ன எழுதியிருக்காருன்னா, எனக்கு குயிலின் பாடலும் மயிலின் ஆடலும் வண்டின் யாழும் அருவியின் முழவும் இனிக்கும், பாரதிதாசன் பாட்டும் இனிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திருவிக்கா எழுதியிருக்கிறாங்க. அடுத்ததா ராபி சேதுப்பிள்ளை பாரதிதாசன் பத்தி என்ன எழுதியிருக்கிறாருன்னா, பாரதிதாசன் கவிதைகளில் வேகம் உண்டு, விடுதலை தாகம் உண்டு, பண்பும் உண்டு, பயனும் உண்டு. யார் எழுதினது? ராபி சேதுப்பிள்ளை. அறிவு கோயிலை கட்டி அதில் நம்மை குடியேற்ற விரும்புகின்ற பேரறிஞர் புதுமை பித்தன். அவர்தம் பாடல்களை படிக்கின்ற அந்நியனும் தமிழலாகி விடுவான் அப்படின்னு சொன்னது சிதம்பர செட்டியார். சரியா? அதாவது அறிவு கோயிலை கட்டி அதில் நம்மை குடியேற்ற விரும்புகின்ற பேரறிஞர் தான் பாரதிதாசன் அப்படின்னு புகழ்ந்து சொன்னது யாரு அப்படின்னா யாரு? புதுமை பித்தன். சரிங்களா? புதுமை பித்தன். அவர்தம் பாடல்களை படிக்கின்ற அந்நியனும் தமிழனாகி விடுவான் சொன்னது சிதம்பர செட்டியார். திருக்குறளை பற்றி வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு பாரதியார். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே பாரதிதாசன். இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் பாருங்க. வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே பாரதிதாசன். திருக்குறளை பற்றி வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு பாரதியார். தெள்ளு தமிழ்நடை சின்னஞ்சிறிய இரண்டடிகள் அள்ளு தொறுஞ்சுவை உள்ளந்தோறும் உணர்வாகும் வண்ணம் அப்படின்னு பாடினது பாரதிதாசன். தமிழை பழித்தவனை தாய் தடுத்தாலும் விடமாட்டேன்னு சொன்னதும் பாரதிதாசன் தான். தமிழ் ஆய்ந்த தமிழன் தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சராய் வருதல் வேண்டும் பாரதிதாசன். தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை பாரதிதாசன். உயிரை உணர்வது வளர்ப்பது தமிழே பாரதிதாசன். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு பாடியவர் பாரதிதாசன். திங்களோடும் சிலம்பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்களோடும் மங்கும் கடல் இவற்றோடும் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள் பாரதிதாசன். இனிமேல் தமிழ்மொழி எமது எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்த நல் அமுது பாடியவர் பாரதிதாசன். தமிழ் தாய்க்கு வரும் தீமை உனக்கு வரும் தீமை அன்றோ பாரதிதாசன். எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிடவும் வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றிலும் வேண்டும். எளிமையினால் ஒரு தமிழனுக்கு படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லாரும் நானிடவும் வேண்டும். பெண் எண்ணில் பேதை என்ற எண்ணம் எந்த நாட்டில் இருக்கும் வரைக்கும் உருப்படல் என்பது சரிப்படாது பாரதிதாசன். எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாவது கண்ட, இதுவுமே பாரதிதாசன். ஸோ இதுவரையிலும் நம்ம பாரதிதாசனை குறித்து சில தொகுப்புகளை நம்ம எக்ஸாமுக்காக பார்த்துருக்குறோம். தொடர்ந்து Ebenezer TNPSC academy channel watch பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து கண்டினியூஸாக வீடியோ பாருங்கள். Thank you.